இப்ப நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பறக்கிற பூச்சியின் வாழ்க்கை வட்டத்தை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு பேர் தான் வண்ணத்து பூச்சி. இந்த வண்ணத்து பூச்சி முதல் முதலாக இலைகள்ல முட்டை, அதுக்கும் இலைகள்ல பின்புறத்துல முட்டை. இதனோட முட்டைகளை பார்க்க ஒரு மணி மாதிரி இருக்கு. இந்த முட்டைகள் என்ன செய்யும்டா, பொரிச்சு ஒரு புழுவோட வடிவத்துக்கு வரும். இத குடம்பி என்போம். இந்த குடம்பி என்ன செய்யும்டா, இந்த குடம்பியோட வேற ஒன்றே ஒன்றுதான். அந்த இலைகளை அரிச்சு அரிச்சு இதனோட இது சாப்பிட்டு இதனோட உடம்ப வளர்த்துது. இது கொஞ்ச காலம் போக போக இந்த குடம்பிக்கு மயிர்கள் இருக்கு. இந்த நச்சுத்தன்மையான மயிர்கள் என்ன செய்யணும்டா, தன்னை எதிரிகள் இருந்து பாதுகாக்கிறதுக்கு யூஸ் பண்ணும். இது என்ன செய்யணும்டா, கொஞ்ச காலம் போக போக தன்னோட உடம்பின் தோலை ஒரு கூட்டுப்புழு மாதிரி உருவாக்கி இது ஒரு கூட்டுப்புழு வடிவத்துக்கு வந்து இது நாங்கள் வெளியில இருந்து பார்க்கும்போது இது நார்மலா தான் இருக்கும். ஆனா இதுல உள்ளுக்குள்ள பல மாற்றங்கள் அதிசயங்கள் நடக்குது. இது கொஞ்ச காலம் போக போக ஒரு சில வாரங்களுக்கு பின் இது என்ன செய்யணும்டா, ஒரு வெளியில உடைஞ்சு வரும். இது என்ன செய்யணும்டா, ஒரு வண்ணாதிபதி மாதிரி வரும். இதற்கு முதலாவதாக இறக்கைகள் தான் முளைக்கும். இந்த இறக்கைகளை கொண்டு இது பறக்கு பறந்து என்ன செய்யணும்டா, ஒரு பூவில இருந்து தேனை குடிக்கிறதுக்காக இது கொஞ்ச காலம் பறந்து சென்று அதனோட தேனை உறிஞ்சி கொள்வதற்காக துதிக்கைகளை பயன்படுத்தும். இது பேருந்து என்ன செய்யணும்டா, இது பூக்களோட மகரந்த சேர்க்கைக்கு உதவுது. இதுதான் மண்ணாதி பூச்சியோட வாழ்க்கை. நன்றி.